ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. உண்மையாக அவங்க உலகில் தலை சிறந்த அணி தான். இந்த 300 ரன்னை ஈஸியாக சேஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இந்த சீரீஸை 3-0ன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்திய அணி தாங்க வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து அணி எதிரான இந்திய அணி ஒரு வரலாற்று சாதனை 300 ரன் சேஸ் பண்ணி வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வெற்றி குறித்து முன்னாள் நியூசிலாந்து அணி கேப்டன் சொல்லலாம், அதிரடி வீரர்னு சொல்லாங்க. இப்போது இங்கிலாந்து அணிக்கு தலைமை பயிற்சியாளர் இருக்கும் பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா இந்தியா வெற்றி குறித்தும் நியூசிலாந்து தோல்வி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பிராண்டன் McCullum அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக உலகில் தலை சிறந்த அணியாக நான் இந்தியாவை பார்க்குறேங்க. இந்த 300 ரன்னு ஈஸியாக சேஸ் பண்ணுறாங்க. இந்தியாவில் இந்தியா வீழ்த்தோம்னா அந்தளவுக்கு ஈஸி கிடையாதுங்க. கண்டிப்பாக உலகில் தலை சிறந்த அணியாக இப்போது இந்திய அணி இருக்காங்க. முக்கியமாக T20 world cup, 50 over world கப்லாம் வருது. அவங்க ஒரு தவிர்க்க முடியாத அணியாக வந்துட்டு இருக்காங்க. T20யில் இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணி இருக்காங்க. ஓடிஐலையும் அந்தளவுக்கு தரமான அணியாக தான் இருக்காங்க. இதே போல் போச்சுன்னா இந்த நியூசிலாந்து ஓடிஐ சீரீஸை கண்டிப்பாக இந்திய அணி 3-0ன்னு சொல்லிட்டு வெற்றி பெறுவாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முக்கியமாக கோலியோட ஃபார்ம் ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்குங்க. அவர் கோலி 2.0 என்று ஒரு அவதாரம் எடுத்திருக்கார். அவர் 50 ஓவர் வேர்ல்டு கப் வரைக்கும் விளையாண்டார்னா கண்டிப்பாக இந்திய அணி மீண்டும் உலக கோப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டன் McCullum பார்த்தீங்கன்னா தலைவன் கொஞ்சம் கோலியை புகழ்ந்து பேசியிருக்காரு. இந்தியாவுக்கு நல்ல ஒரு சொல்லியிருக்காங்க. முன்னாள் நியூசிலாந்து வீரருங்க அவர், நியூசிலாந்து அதிரடி வீரர் கேப்டன். அவரே நம்ம இப்படி பேசியிருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, பட் இந்திய அணி நல்ல ஒரு வெற்றி பெற்றாங்க. முதல் ஓடிஐ போட்டி சூப்பராக வெற்றி பெற்றிருக்காங்க. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாளன்னைக்கு மீண்டும் இரண்டாவது ஒரு நாள் போட்டி விளையாடுறாங்க. அதில் இந்திய அணி ஜெயிச்சா சீரீஸ் வெற்றி பெற்ற மாதிரி. அதனால் பொறுத்து வந்து பார்க்கலங்க. ஆனால் இந்திய அணி சொல்லி ஆகணுங்க, போலிங் வந்து கொஞ்சம் என்ன தான் இன்எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர்ஸ் இருந்தால் கூட நல்லா பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பாக நம்ம வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும். ஏன்னா பிரசித் கிருஷ்ணாவாக இருக்கட்டும், ஹர்ஷித் ராணாவாக இருக்கட்டும், சிராஜ் ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸு ஃபாஸ்ட் பவுலிங்கில் பொறுத்த வரைக்கும். மற்றபடி யங்ஸ்டாரை வச்சு செமையாக பண்ணாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா பும்ரா, ஹர்திக் பாண்டியா போன்ற நிறைய ஒரு நட்சத்திர வீரர்கள் இல்லைன்னே சொல்லலாம். அவங்களும் எல்லாமே இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை தொடர்ந்து இந்திய அணி அடுத்த ஓடிஐ போட்டி வெற்றி பெறுறாங்களா சொல்லிட்டு நம்ம பொறுத்து தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வெற்றி குறித்து உங்களோட கருத்துக்கள். இந்த ஓடிஐ சீரீஸை பிராண்டன் McCullum சொன்ன மாதிரி 3-0ன்னு சொல்லிட்டு ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லிட்டு போங்க கமெண்டில். நன்றி, வணக்கம்.